அதிமுக பாஜகவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து விட்டது அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு கடுமையா விமர்சித்திருக்காரு. மதுரையில நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டதுக்கு அப்புறம் அவரோட இந்த பேச்சு அரசியல் வட்டாரத்துல பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. அமைச்சர் சேகர்பாபு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக தன்னை அடிமைப்படுத்திக் கொள்கிறது என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டு. மாநாட்டுல பேசியவங்க பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க எல்லாத்தையும் வசைப்பாடியவங்க. அவங்களோட மேடையில அதிமுகவினர் இருக்கிறது அடிமை சாசனம் எழுதியது போல இருக்கு. அண்ணாமலை, எம் ராஜா ரெண்டு பேரும் திராவிடத்தை அழிக்க வேண்டும் அப்படின்னு பேசினவங்க. அவங்க கூட அதிமுக ஒரே மேடையில இருக்கிறது வேதனை. இது ஆன்மீக மாநாடு இல்ல, அரசியல் மாநாடாகவே நடந்திருக்கு. அரசியல் வேறு, ஆன்மீகம் வேறு அப்படிங்கிறது எங்க முதல்வரோட தெளிவான நிலை. எல்லா கோயில்களையும் விடுவிப்போம் அப்படிங்கிற தீர்மானம் கோவில்களை பாஜக நிர்வாகிகள் கிட்ட ஒப்படைக்க வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. கோயில்கள் கொள்ளையர்களின் வசமாக மாறக்கூடாது அப்படிங்கிறதே எங்களோட நிலை. திருக்கோயில்கள் ஆன்மீகவாதிகளுக்கே சொந்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சட்டத்தின் அடிப்படையில உருவான ஹிந்து அறநிலையத்துறை கோயில்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டுச்சு. அதை அழிக்க நினைக்கிறது அடிப்படையை தகர்ப்பதாகும். பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன தொடர்பு? முதல்ல சென்னையில போட்டிட்டு ஜெயிக்கட்டும், அப்புறம் பேசட்டும் அப்படின்னு அமைச்சர் சேகர்பாபு சொல்லியிருக்காரு.
இதே போல செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோக்களையும் பாருங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.